புதுச்சேரி மாநிலத்தில் மிக முக்கியமான துறைகளில் ஒன்று கல்வித்துறை. கல்வித்துறை ஒரு பெரிய துறை. இந்த துறையிலே கடந்த 2 மாதங்களாக இயக்குனரும் இல்லை, செயலரும் இல்லை, ஒரு செக்ரட்டரியும் டைரக்டரும் இல்லாமல் ஒரு பள்ளி கல்வித்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது எப்படி சாத்தியமாகும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது எல்லாமே அடிஷ்னல் சார்ஜ் கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. லிங்க் ஹையர் எஜுகேஷன் டைரக்டர் அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அவர் என்னன்னா அவர் அந்த வேலையை அவரால் பார்க்க முடியல. இங்கே காரைக்கால் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பிஜி சென்டர் open பண்ணி கிட்டத்தட்ட 10, 6, 7 வருஷம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் அங்கே வந்து ஒரு வாத்தியார் போடல, ஒரு ப்ரொஃபஸர் போடல, ஒரு லெக்சரர் போடல, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போடல. சரி, கான்ட்ராக்டில் போடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து முதல் கட்டமாக பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் கொடுத்தோம். அதுக்கு இன்டர்வியூ நடத்தி அதை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அதையும் போடலை. இப்போ எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இல்லாமல் உயர்கல்வித்துறை இருக்குது. இப்போ அவர்கிட்ட போய் இப்போ கொடுத்துருக்குறீங்க. என்ன கொடுத்துருக்குறீங்க? நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பள்ளிக்கல்வித்துறை கொண்டு போய் கொடுத்துருக்குறீங்க. இப்போ அவர் அதையும் பார்க்க முடியாமல் இதையும் பார்க்க முடியாமல் அவருடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுச்சேரி மாநிலம் முழுவதும் எய்டட் ஸ்கூல் ஏறத்தாழ 35 ஸ்கூல் இருக்குது. இந்த 35 ஸ்கூலுக்கும் இது வரைக்கும் ஒரு 7 கிட்டத்தட்ட 5 மாதங்களாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை. ஒரு 5 மாதம் சம்பளம் இல்லாமல் எப்படி ஆசிரியர்களால் அந்த குடும்பத்தை நடத்த முடியும் என்பதை பார்க்க வேண்டும். பல முறை அமைச்சர் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லியும் இதுவரை நடைபெறவில்லை என்று சொன்னால் அங்கே பணிபுரியுடைய அரசு ஊழியர்கள் சம்பளம் இல்லாமல் இருக்க முடியுமா, ஒரு மாதம் இருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி சட்டமன்றத்தில் நான் ஒரு கேள்வி கேட்டேன். அதாவது லேப்டாப் விடுபட்டு போன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அப்படி கேட்கும்போது முதலமைச்சர் சொன்னார், இல்லை அவங்களுக்கு நான் காசாக கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க. சரி, கேஷாக கொடுங்கன்னு சொல்லி சொன்னால் மொத்தம் 7000 பயனாளிகள் இந்த மாநிலத்தில் இருக்கின்றார்கள். அவங்க அந்த 7000 பேருக்கு அந்த விட்டு போன பிள்ளைகளும் மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு வந்து டெய்லி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ நான் சட்டமன்றத்தில் பேசும்போது முதலமைச்சர் துணைநிலை ஆளுநருடைய ஒப்புதலை அனுப்பியிருக்கிறோம், அது கிடைத்து விட்டது, எனவே உடனடியாக வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆனால் இப்பொழுது என்ன கேள்விப்படுறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த 7000 பேர் கொடுக்கறதுக்கு புதுசாக காசு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே பணமாக கொடுக்குறேன்னு சொன்னதை விட்டுட்டு இப்போ டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு குழப்பம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சரியான முறை அல்ல. மக்கள் இப்போ மாணவர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இது ஒரு பக்கம். இப்போ புக்ஸு, இப்போ சிபிஎஸ்சி சிலபஸ் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா புக்ஸு கொடுக்கணும். 5வதுக்கும் 8வதுக்கும் ஒரு புக்கு கூட வரல. பல வகுப்பில் பல புத்தகங்கள் வரல. இன்றைக்கி அதே மாதிரி ஒரு சூழ்நிலை. யூனிஃபார்ம் பொறுத்தவரைக்கும் ஹையர் செகண்டரிக்கு ஒரு ஆள் கூட இவருக்கு யூனிஃபார்ம் கொடுக்கல. இப்போ நம்ம குவார்டர்லி எக்ஸாம் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் லெக்சரர் இல்லை. பிரியதர்ஷினி இருக்கும்போதே காரைக்கால் லெக்சர், ஒரு ஃபிசிக்ஸுக்கு லெக்சர் கிடையாது, பத்தல, இங்கிலீஷ் கிடையாது, கெமிஸ்ட்ரி கிடையாது. இதெல்லாம் எல்லாம் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போட சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க போட சொல்லியும் இந்த நிமிடம் வரையில் போடல. இப்போ லெக்சரர் இல்லாமல் நம்ம ஹையர் செகண்டரியாக பண்ணிட்டு இருக்கோம். காரைக்காலில் +2 ரிசல்ட் எப்படி இருக்கும், அதில் 10th result எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்லாமலே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே நான் இதில் அமைச்சரையோ இல்லை முதலமைச்சரையோ நான் கொலை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவர்களை பொறுத்தவரையிலே அந்த அதிகாரிகள் சொல்லுகிற போது அதிகாரிகள் கொஞ்சம் கூட அதை காதுல வாங்கலை. அது மாதிரி ஒரு நிலைமை பாண்டிச்சேரியில் போயிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரு மோசமான நிலை நான் அதிகாரியோட ஆட்சி உச்சக்கட்டத்தில் இருக்கிறத வந்து நான் பார்த்ததில்லை, அவ்வளோ மோசமாக இருக்குது. எனவே மாணவர்களின் மக்களின் நலன் கருதி இதில் வந்து எல்லோரும் சேர்ந்து போராடி இந்த அட்டூழியத்திலிருந்து மாநிலத்தை காப்பாற்ற வேண்டும். இன்னும் குறிப்பாக நீங்கள் ஆசிரியர் இல்லை ஆசிரியர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிஜிடி எடுத்தாங்க, பிஹெச்டி எடுத்தாங்க, எல்லாமே எடுத்தாங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கி கான்ட்ராக்டில் கமலக்கண்ணன் அமைச்சராக இருக்கும்போது போட்டவங்களை ரெகுலர் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க டிஸ்எங்கேஜ் பண்ணுங்கிறாங்க. முதலமைச்சர் தடுக்கிறாரு, சட்டமன்றத்தில் நாங்கள் அவர் எல்லா எம்எல்ஏ பேசுகிறோம், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் பேசுகிறோம், அமைச்சரும் பேசுகிறாரு, முடியாது அப்படின்னு கோப்பு வருது. இப்போ எலெக்ஷனை கண்ணோக்கி எலெக்ஷன் வரைக்கும் உங்களுக்கு அவங்க டிஸ்எங்கேஜ் பண்ண மாட்டோம், ரெகுலர் அவங்கள காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போது அவங்க எலெக்ஷன் முடிஞ்சால் அவங்க தூக்கிடுவீங்களா? எல்லாமே ஒரு வாழ்க்கையில் தினந்தோறும் வந்து செத்து செத்து பொழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாரும் இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி, பரவாயில்ல. இப்போ இன்டர்வியூ வச்சு எடுத்தீங்க. இன்டர்வியூ வச்சு எடுத்ததுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க இருக்கிற வேகன்சியில் ஃபில்அப் பண்ணுனா அதையும் முடியாது. சரி, முடியாதுன்னா என்னங்க நீங்கள் தானங்க செலக்ட் பண்ணீங்க, அவங்க வேலையை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதையும் கொடுக்க முடியாதுங்கிறாங்க. செய்கிறதெல்லாம் எல்லாமே தலைமைச் செயலர் தான். எல்லாமே இந்த மாநிலத்துடைய ஒட்டுமொத்த ஆதிக்கத்தை கையில் வச்சு ஆடுறது தலைமைச் செயலர். எனவே அவர் வந்து உடனடியாக கவர்னர் தலையிட்டு இந்த குறைகள்லாம் எல்லாரும் கூப்பிட சொல்லுங்க. அமைச்சர், முதலமைச்சர், மக்கள் பிரதிநிதிகள் கூப்பிட்டு பேச சொல்லுங்க. பேசி இந்த குறைகள்லாம் தீர்க்க சொல்லுங்க. நம்ம ஊரில் வந்து வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சி கைக்கு கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. சரி, உங்களால் உங்களுக்கு வந்து அங்கே வேலை தான் கொடுக்க முடியல, நோட்டிஃபிகேஷனாக கொடுங்க, அட்லீஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட் பிள்ளைங்க அடுத்தாவது வரும்ல. அவங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னா வாழவும் விட மாட்டேங்கிறீங்க, சாகவும் விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிலமையில இன்றைக்கி வந்து இப்போ நம்முடைய இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. வேலை நீங்கள் கொடுக்கணும்னு முதலமைச்சர் அறிவிக்கிறாரு, கொடுக்கக்கூடாததுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் தலைமைச் செயலர் செய்கிறாரு. இந்த மாதிரி அதிகாரிகளுடைய ஆதிக்கம் இருக்கா இல்லாத ஒரு நிர்வாகத்தை இந்த நம்முடைய ஆளுநர் அவர்கள் முதலமைச்சர் தர வேண்டும் என்று நான் காரைக்கால் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.